ரோட்டு சைடில் உள்ள கடைகளில் கிடைக்கிறது மாதிரி மொறு மொறுன்னு காரசாரமாக ஒரு ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போடுறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி போடுறேன். நீங்கள் காரம் நிறைய சேர்ப்பீங்கன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், 1 ஸ்பூன் குழம்பு மசாலா. இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த மசாலாவில் அப்படியே மீனை வந்து முக்கி பொரிக்க போகிறோம். இந்த சைஸ் மீன் வந்து ஒரு 6 மீனுக்கு வந்து இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். இப்போ மீனை வந்து எல்லா சைட்லேயும் அந்த மசாலா படும்படி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மீனையும் இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குமோ அதை எடுத்துக்கிடுங்க. இப்போ மசாலா எல்லாம் தடவி மீன் வந்து ரெடி ஆகிட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க. மசாலா எல்லாம் அதில் நல்லா ஒட்டட்டும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே இந்த மீனை வந்து ஒவ்வொன்றையாக உள்ளே போடணும். சிம்மில் வச்சே பொரிச்சு எடுங்க. அப்போ தான் மீன் எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா வேகணும். அதனால் எல்லா பக்கமும் திருப்பி விட்டு விட்டு பொறுமையாக பொரித்து எடுக்கணும். இப்போ மீன் வந்து பொரித்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை தூவி எடுக்கணும். அப்போ வாசமும் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வந்து மேலே தூவியாச்சு. இப்போ மீன் அவ்வளோத்தையும் வெளியே எடுத்துட வேண்டியதான். மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் வந்து ஸ்டார்டருக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து பரிமாறும்போது பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஆனியன் பீஸும் லெமன் பீஸும் வச்சு பரிமாறுங்க. சாப்பிடும்போது அப்படியே அந்த லெமனை வந்து அதில் புழிஞ்சு விட்டுட்டு ஆனியனையும் கடிச்சிட்டு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.